தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. எங்களோடு என்றும் தங்குகிற தெய்வமே இறைவா, உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம். அன்பில், ஆற்றலில், ஆசீர்வாதத்தில் எங்களை உருவாக்குகிறீரே, நன்றி அப்பா. கிருபையினால், வல்லமையினால் எங்கள் ஒவ்வொருவரையும் கட்டி எழுப்புகிறீரே, நன்றி. பாசம், பரிவன்பு எங்களில் வெளிப்படுகிறதே, நன்றி அப்பா. இந்த நாளை ஆசீர்வதிப்பீராக. இந்த நாள் முழுவதும் பொறுப்பெடுப்பீராக. இந்த நாளின் எல்லா தேவைகளையும் எல்லா திட்டங்களையும் சந்திப்பீராக. இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமைவதாக. இந்த நாள் எழுப்புதலின் நாளாய் அமைவதாக. இந்த நாள் எங்கள் வாழ்விலே, குடும்பத்திலே ஆரோக்கியத்தை தருவதாக. எங்கள் வாழ்வும் குடும்பமும் உம்முடைய அன்பிலே, இரக்கத்திலே வேரூன்றப்படுவதாக. மன நிறைவு, மன ஆரோக்கியம், மனதிடம் எங்களுக்கு கிடைப்பதாக. தூய ஆவியானவர் எங்களோடு இருக்கிறார் என்று விசுவாச அறிக்கை செய்கிறவர்களாய் எங்களை மாற்றுவீராக. நாங்கள் மாற்றமடைவோமாக. எங்கள் உள்ளங்களில், இல்லங்களில் உம்முடைய அன்பின் பிரசன்னம் வெளிப்படுவதாக. உம்முடைய ஆற்றுப்படுத்துகிற வல்லமை எங்கள் ஒவ்வொருவரிலும் எங்கள் குடும்பத்திலும் நிறைந்திருக்க செய்வீராக. எல்லா தேவைகளையும் எல்லா திட்டங்களையும் தெய்வம் சந்திப்பீராக. புனிதர்கள் மறை சாட்சி இந்த நாளுக்காய் பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.